நம்ம இந்த பொசிஷனில் உட்காந்து, அதாவது உங்களோட முதுகு தண்டுவடத்தில் நடுவில் வச்சு நம்ம இதை வந்து இப்படி இழுக்கணும். அதே சமயம் இந்த மூட்டை வந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளுன மாதிரி நம்ம இப்படி போகணும். இப்படி முன்னாடி தள்ளணும் அப்படின்னம்னா இவங்க முதுகு தண்டுவடத்தில் இருக்கிற அந்த ஜாயிண்ட் வந்து விலகி இருக்கிறது அது பூராமே வந்து சீக்கிரம் வெளியாயிடும். சரிங்களா? இப்படி வச்சு ஒரு இழு, இது அமுத்தும் போது இங்கே ஒரு அமுத்து, இங்கே ஒரு இழு. சரிங்களா? ரெண்டும் அட்டன் டைமில் ஒரே மாதிரி பண்ணணும். சரிங்களா? ஓகே. இதில் அடுத்தது இடுப்பு வலியில் வர்றாங்க அப்படின்னா இடுப்புக்கு எப்படி நெட்டை வாங்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதே பொசிஷனில் தான் கை நேராக வச்சுங்க, திரும்பி கேமரா திரும்பி. இப்போ இந்த பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு இடுப்பு வலி அதை எப்படி வந்து க்யூர் பண்ணுறதுன்னா கையை கட்டிக்கணும். இந்த மாதிரி கையை கட்டிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பின்னாடி இருந்து இந்த ஜாயிண்ட் இப்படி கையை ரெண்டும் பிடிச்சிக்கணும். பிடிச்சி என்ன பண்ணுறோம், இப்படி நல்லா தூக்குறோம். நல்லா தூக்கிக்கிட்டு இந்த காலை தூக்கி முன்னால் வைக்கணும். ஏன் இந்த காலை தூக்கி முன்னால் வைக்கிறோம்னா, இந்த காலை தூக்கி முன்னால் வைக்கிறோம்னா நம்ம இதை தூக்கி சுற்றும் போது இவங்க வந்து இப்படி தனியாக இருந்தது அப்படின்னா இது நகர்ந்து போயிடும். சரிங்களா? அதுக்காண்டி அந்த காலை தூக்கி வைக்கிறோம். இந்த பொசிஷனில் வச்சு இந்த காலை தூக்கி முன்னால் வச்சு நம்ம லைட்டாக மேலே தூக்கணும். இந்த ஆங்கிள் இப்படி மேலே தூக்குனீங்கன்னா தான் அந்த முதுகு தண்டோட எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் அப்படியே வச்சு திருப்புனீங்கன்னா சரியாக வராது. இப்படி தூக்கி இந்த பொசிஷனில் ஒரு திருப்பு. ஓகேங்களா? அடுத்தது கை எடுக்கவே கூடாது, கடைசி வரைக்கும் அந்த கை இருக்கணும். அதே மாதிரி இந்த காலை தூக்கி லைட்டை மேலே தூக்கி இந்த பொசிஷனில் ஒரு திருப்பு. சரிங்களா? அடுத்தது இதே பொசிஷனில் தூக்கி நல்லா ஒரு இருக்கு, நல்லா தூக்கி ஒரு ஒரு தடவை நல்லா உட்கார வைக்கணும். அப்புறம் மேலே இருந்து கீழே, முன்னாலே நீவணும் பின்னாடியே நீவணும். சைடில் போயிடும். இப்போ நல்லா நல்லா தூக்கி வச்சதுக்கப்புறம் முன்னால் இருந்து வயிறு அடி வரைக்கும் நீவணும். அதே மாதிரி பின்னால் இருந்து இந்த சைடு வரைக்கும் நீவணும். ரெண்டு பக்கம் இந்த மாதிரி. சரிங்களா? இது இது ஒரு மெத்தேடு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், உட்காந்துங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி பொசிஷனில் நல்லா சமணங்கால் போட்டு உட்கார சொல்கிறோம். அடுத்தது வந்து கையை கட்டிக்க சொல்கிறோம். கையை கட்டிட்டு நம்ம ரெண்டு கையை உள்ளே விட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி மேலே தூக்கணும். தூக்கணும் கையோட இந்த காலை தூக்கி வைக்கிறோம். இந்த சைடில் வச்சு லைட்டாக ஒரு ஷேக்கு. அதே மாதிரி இந்த காலை தூக்கி வைக்கிறோம். நல்லா லைட்டாக மேலே தூக்கணும் மாதிரி இந்த பக்கம் திருப்பி ஒரு ஷேக்கு ஷேக் பண்ணு. அதுக்கப்புறம் மேலே தூக்கி ஒரு இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கட்டு கட்டி இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த பாடத்தை செய்யுங்க பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இடுப்புக்கு நட்டை வாங்குறது ரெண்டாவது ஆப்ஷனு. இந்த மாதிரி பொசிஷனில் உட்கார வச்சுக்கணும். உட்காந்துட்டு அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சமகால் போட்டு உட்காந்து நெட்டை வாங்கணும். ரெண்டாவது காலை நீட்டிக்கணும். காலை நீட்டிக்கணும்.
இந்த பொசிஷனில் பேஷண்ட் வந்து கால் நீட்டி உட்காரணும். எதுக்கு? இடுப்பு வலிக்கு. நம்ம இப்போ பார்க்குறது இடுப்பு வலிக்கு பார்க்குறோம், சரிங்களா? இந்த மாதிரி கால் நீட்டி உட்கார வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறோம், இவங்க வந்து இந்த மாதிரி கையெல்லாம் ஊனக்கூடாது, இந்த மாதிரி கையெல்லாம் ஊனக்கூடாது. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் வந்து இந்த மாதிரி உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கையை வந்து நம்ம இந்த பின்னாடி பிடிச்சிக்கணும், ஓகேங்களா? இந்த பொசிஷனில் அதே மாதிரி இந்த பொசிஷனில் உட்கார வச்சுட்டு பார்த்துக்குங்க எந்த பொசிஷனில் உட்காந்துருக்குறோம் அப்படின்னு. இந்த பொசிஷனில் உட்கார வச்சு இவங்களை வந்து நல்லா நிமிந்துக்கு சொல்லிடணும். நிமிந்துட்டு இந்த கையை வந்து நம்ம இந்த பின்னாடி இருக்கிற கையில் சப்போர்ட் பண்ணி பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இடத்துல தோள்பட்டையில் கை வைக்கிறோம். கை வச்சு இவங்களை நம்ம இந்த இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கையில் பிடிச்சிக்கிறோம். இந்த கை நம்ம இழுத்தோம்னாலே இவங்க வளைவாங்க. அது அது கூட சப்போர்ட்டுக்கு இந்த நம்ம தோள்பட்டையில் இந்த கையை வைக்கிறோம். இந்த கையை வச்சு இப்படி பிடிச்சி நம்ம இங்கே இந்த கையை இப்படி இழுக்கிறதுக்கும் இந்த கையில் தள்ளுறதுக்கும் ஒரே மாதிரி இப்படி தள்ளணும், சரிங்களா? இந்த பொசிஷனில் தள்ளோம்னா இடுப்பு கட்ட அந்த ஜாயிண்ட் வந்து டைட்டாக இருக்கிறது ஃப்ரீ ஆகிடும். இது இது ஒரு மெத்தேடு. அடுத்தது இதே மாதிரி நம்ம அந்த பக்கம் பண்ணணும். இந்த பொசிஷனில் உட்கார வச்சு கால் நீட்டி இதே மாதிரி இந்த கை இந்த கையை இப்படி வச்சு இந்த கையால் இந்த கையை வந்து கீழே அடியில் வச்சுட்டு இந்த கையை வந்து நம்ம வந்து இந்த காலை அமுத்தணும். இல்லாட்டி இந்த கால் மேலே தூக்கிச்சுன்னா அவர் ஃப்ரீ ஆகிடுவார். நம்ம இந்த காலை அமுத்துறதுக்கு தான் நம்ம நம்ம இந்த நம்மளோட காலை தூக்கி இவங்க கால் மேலே வச்சுக்கிறோம். இந்த பொசிஷனில் உட்கார வச்சு இதான் இப்படி ஒரு சேக் பண்ணோம் அப்படின்னோம்னா இங்கே கீழே இருக்கிற அந்த பிடிப்பு எல்லாமே ஃப்ரீ ஆகிக்கும், சரிங்களா? அடுத்து பின்னால் இருந்து லைட்டாக தட்டி விட்டுருங்க. இது ஒரு மெத்தேடு, சரிங்களா? ரொம்ப கவனமாக பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது வேற இதே வந்து இடுப்புக்கு படுத்துது இந்த தலை.